அன்றுக்குரியவர்களே பாவம் மன்னிப்பு யாருக்கு உண்டு யாருக்கு இல்லை என்பதை திருக்குறானிலே அல்லாஹ் அழகாக தெளிவுபடுத்துகிறார் இப்போ மூமீன்களினுடைய பண்பு தங்களுடைய பாவங்களை நினைத்து வருந்த வேண்டும் அல்லாஹ் மன்னிப்பு கேட்க வேண்டும் பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலமாக ஆறு விதமான பலன்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் ஆறு விதமான பலன்கள் எனவே தான் நபிகள் இனி அஷ்டோசினு வா தூகு இலை பி குல்லியோமின் சப இமர்ரா சபு மியத்த மர்றான் ஒரு அறிவிப்பிலே வந்திருக்கிறது நபிகள் சொல்வார்கள் ஒரு நாளைக்கு எழுபது முறை நான் பாவம் மன்னிப்பு கேட்பேன் இன்னொரு அறிவிப்பிலே வருகிறது நூறு முறை எல்லா விடத்திலையும் மன்னிப்பு கேட்கிறேன் என்று ஏன் கேட்க வேண்டும் ஏன் எல்லா முன்பின் பாவங்களும் மன்னிக்கப்பட்ட யகசியருள்ள கல்லாஹுமா தகத் ஜெனமின் நம்பி ஹி உமா தஹத் உங்கள் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று இறை தூதர் முகமது நபி சல்லல்லா அலிசல்லம் அண்ணவர்களை பற்றி பிரகடனப்படுத்தின ரபுல் ஆலமி அந்த இறுதி தூதர் தன் வாழ்க்கையில் வளமையான செயல்களில் ஒன்றாக வைத்திருக்கிறார்கள் பாவ மன்னிப்பு கேட்பதை உம்மத்திற்கு கற்றுத்தர்றாங்க பாவ மன்னிப்பினுடைய அவசியத்தை அல்லாஹிடத்திலே மீட்சி பதில் அந்த உயர்தரமான வழியை அதனுடைய மகத்துவத்தை பெருமானார் உணர்ந்திருந்தார்கள் எனவே தான் தினசரி கேட்டார்கள் அப்படி நாம் பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது ஆறு விதமான பலன்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கலாம் அதிலே முதல் முதல் பலன் என்ன தெரியுமா குர்பும் அல்லாஹுடைய உரத்திலிருந்து நமக்கு ஒரு நெருக்கம் ஏற்படும் இறைவனுக்கும் நமக்கும் இடையிலே ஒரு நெருக்கம் பந்தம் இறுக்கமாகும் இது பாவ மன்னிப்பின் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும் திருக்குறானில் ஆளு இந்த அத்தியாயத்திலே மக்களில் ஆக சிறந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று அல்லாஹ் கேட்பான் ஒரு வசனத்தில் ஆக சிறந்த மனிதர்கள் யார் என்று உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்ட ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சன்மானம் என்ன சொர்க்கம் அதையும் தாண்டி அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன என்னுடைய பொருத்தம் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய அவர்களுடைய தன்மையை குறிப்பிடுகிறான் அவர்கள் உண்மையானவர்களாக இருப்பார்கள் அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள் என்று பட்டியல் எடுக்கிற பொழுது அதிலே முக்கியமாக ஒன்றை பட்டியலெடுகிறான் பில் அஸ்ஹா அல் முஸ்தஃப் பில் அஸ்ஹா அதிகாலை பொழுதிலே இறைவனிடத்திலே பாவமன்னிப்பு மன்னிப்பு கூடிய இவர்களாக இருப்பார்கள் இறைவனிடத்திலே ஸ்திரேகுமார் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்களுக்கும் எனக்கும் இறையிலே இருக்கக்கூடிய பந்தம் எப்படிப்பட்டதென்றால் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்பாகவே அவர்களுக்கென்று நான் எல்லா விஷயத்தையும் தயார் செய்து விட்டேன் ரெடியா இருக்குது அவருக்கு நேரம் வர வேண்டியது உள்ள போயிட வேண்டியது சொர்க்கம் என்பதை தாண்டி என்னுடைய பொருத்தம் உண்டு என்று அப்புல் ஆளுநர் நல்லா திருக்குறாங்க சொல்லுவார் இப்போ இறைவனுக்கும் நமக்கும் நெருக்கம் வேண்டும் என்றால் முதலாக நாம் பாவம் மன்னிப்பை நம் வாழ்க்கையில் அதிகப்படுத்த வேண்டும் இரண்டாவது சுத்தம் உள்ளம் தூய்மை அடையும் இஸ்திகபாரின் மூலமாக உள்ளத்தில் இருக்கக்கூடிய அசதுகள் அழுக்குகள் நம் உள்ளத்தில் படிந்திருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாம் அகற்றப்படும் நபிகள் சொல்வார்கள் தான் ஹதீஸ்லே வந்திருக்கிறது இன்னல் அப்த இதா அதுநப தன்பன் நுக்கித்தத்து ஃபீ கல்பிஹி நுக்தத்துன் சவுதா ஒரு தவறு செய்கிறான் ஒரு அடியான் ஒரு பாவம் செய்கிறான் ஒன்றும் இல்லை வைத்துக் கொள்ளுங்கள் வெளியே போகிறார் அந்நிய பெண் தவறுதலாக தன் பார்வையிலே விழுந்து விடுகிறாள் அந்த பார்வையை கொஞ்ச நேரம் தொடர்ந்து விட்டார் ஒரு பாவம் தானே அந்நிய பெண்ணை பார்ப்பது ஒரு பாவம் தான் பேசக்கூடாத ஒரு வார்த்தையை பேசிவிட்டார் தொடக்கூடாத ஒன்றை தொட்டு விட்டார் ஒரு பாவம் பாவம் செய்தவுடன் என்ன ஏற்படுகிறது அவருடைய உள்ளத்திலே ஒரு கரும்புள்ளி விழுகிறது அந்த கரும்புள்ளியை எது அழிக்கும் லப்பரை கொண்டு எரேசரை கொண்டு அழிக்க முடியுமா அதை அழிக்கக்கூடிய சாதனம் எது அல்லாஹ் ஹிந்தூதல் சொன்னார்கள் பையின் தாப சுத்தில கல்புகு அவர் அல்லாஹவிடத்திலே மன்னிப்பு கேட்டால் பாவம் மன்னிப்பு கேட்டால் அவருடைய உள்ளத்திலே விழுந்த அந்த கரை நீங்கிவிடும் உள்ளம் சுத்தமாகிவிடும் பாவம் மன்னிப்பு கேட்கல ஆகும் என்றால் ஃபையின் ஜாத சாதத்து அந்த பாவமன்னிப்பு கேட்காமல் அப்படியே விட்டுவிட்டால் அந்த கரை விழுந்து விழுந்து ஒரு கட்டத்திலே உள்ளமெல்லாம் துரு ஏறி போய்விடும் இதை குறித்து தான் திருக்குறானில் அல்லாஹ் கல்லாபல் ரான் அல்லா குலுவி மார்க்கான இஃப் அவர்கள் செய்த தவறின் காரணமாக அவருடைய உள்ளமெல்லாம் துரு அடைந்து விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு அசுத்தம் எல்லாம் நீக்கப்பட்டு உள்ளம் தூய்மை அடையும் இது இஸ்லீகு கிடைக்கக்கூடிய இரண்டாவது பலன் மூன்றாவது பலன் என்ன என்றால் உலகத்திலே கவலை இல்லாதவர்கள் யாரும் இல்லை கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை சிரமம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை இந்த காரியமெல்லாம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் உள்ளத்தில் உறுதியாக எண்ணிக்கொண்டு செய்யத் செய்ய ஆனால் அவர்களின் கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான் அவர்களுடைய சிரமத்திற்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வை தருவான் அவர்களுடைய சங்கடங்களை இல்லாமல் ஆக்குவான் என்று பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள் நாலாவது பாவ மன்னிப்பின் மூலமாக மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமானது அவர் தேடி தேடி அலையக்கூடிய ரிசுக்கை அல்லா கொண்டு வந்து கொடுப்பான் தேடி தேடி அலையக்கூடிய ரிசுக்கை நம்மை தேடி அல்லா வர வைப்பான் மலையை தேடி அழிகிறோம் மழை என்று ஆசைப்படுகிறோம் அல்லாஹ் தருவான் இதையெல்லாம் தாண்டி உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஒரு கூவத்தை ஒரு சக்தியை அல்லாஹ் தருவான் சாலிகளை இஸ்லாம் ஹூதலை இஸ்லாம் தன்னுடைய கூட்டத்தை கூட்டத்தை பார்த்து சொன்னார்கள் யா ஓ மிஸ்தா சிறுவரப்பக்கும் சும்ம தூணு இலகி இருசிறி சமா அலைக்கும் மிகுராரா என்னுடைய சமூகமே இறையொரு இடத்துல நீங்கள் ஸ்திரீகுமார் செய்யுங்கள் மன்னிப்பு கேளுங்கள் உங்கள் பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டால் அல்லாஹ் அல்லா மலையை கொடுப்பான் மட்டுமல்ல உங்கள் உடலுக்கு தாக்கத்தை தருவான் சக்தியை தருவான் ஒரு குறிப்பிட்ட பிறகு நம்முடைய சக்தியை பலத்தை நாம் இழந்து விடுகிறோம் ஒரு சில கட்டங்களிலே நாம் நம்முடைய தரகாத்திரம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் உடல் ஒத்துழைக்க மறுக்கிறது ஆனால் இஸ்திகார் செய்வதை வளமையாக்கி கொள்ளக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உடலிலும் சக்தியை தருவான் உலரீதியாகவும் சக்தியை தருவான் என்பதாக சொல்கிறார்கள் அப்ப நாலாவது விஷயம் நமக்கு இறைவன் சக்தியை தருவதோடு ரிசுக்கை கொண்டு வந்து நமக்கு தருவான் நமக்கு தேவையான மழையை அந்தந்த காலகட்டத்திலே கொடுப்பான் இது இஸ்திவார் மூலம் கிடைக்கக்கூடிய நாலாவது பலன் ஐந்தாவது பலன் அருள் வேண்டும் அருள் வேண்டும் என்று எல்லா நேரலும் நேரத்திலும் அருள்வாயிலை திறந்திருக்காதா என்று இயங்கக்கூடிய நபர்களுக்கு தன்னுடைய அருள் வாசலை அல்லா திறந்து வைப்பான் தன்னுடைய ரஹமத் என்ற வாசனை அவர்களுக்கு அல்லாஹ் திறந்து வைப்பான் சாலி அலி இஸ்லாம் தன் கூட்டுத்தாரை பார்த்து சொன்ன வார்த்தையை திருக்குறான் பதிவு செய்கிறா நன்மையை விடுத்து ஏன் தீமையை செய்வதற்கு இப்படி போட்டி போடுகிறீர்கள் இறைவனிடத்திலே உங்களுடைய கடந்த கால பாவங்களை நினைத்து வருந்த வேண்டாமா அப்படி நீங்கள் வருந்தி மன்னிப்பு கேட்டால் இறைவன் உங்களுக்கு அருளை கொடுப்பானே என்று அல்லா சொல்றான் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான வழி மிக முக்கியமான பாதை பாவ மன்னிப்பு ஆறாவது நமக்கு இனி ஏற்பட இருக்கக்கூடிய முசீபத்துகள் ஆபத்துகள் சோதனைகள் எல்லாவற்றையும் தடுத்து நிப்பாட்டக்கூடிய கேடயமாக இஸ்திகார் இருக்கிறது முன்னாடி சொன்னது கவலை கஷ்டம் முன்னாடி ஏற்பட்டதெல்லாம் நீங்கிறதுக்கு இனிவரும் காலங்களில் இதுபோன்றுண்டான சோதனைகள் பலாய்கள் முசீபத்துகள் ஆபத்துகள் எல்லாவற்றையும் தடுத்து நிப்பாட்டும் கேடயம் இஸ்திகார் நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் அபு முர்சுலா அஷாரி தெதியா சொல்கிறார்கள் வரலாற்றில் வந்திருக்கிறது தானே சூரிய கிரகணம் ஏற்படுவதற்கு அந்த நேரம் நெருங்குகிறது நபிகள் பதட்டமடைந்து வெளியே வருகிறார்கள் வெளியே வந்து பார்த்தால் எல்லோரும் முகத்திலும் ஒரு விதமான பயம் தொட்டி கொண்டிருக்கிறது எல்லாத்தையும் ஒரு இடத்துல அழைச்சாங்க உட்கார வச்சாங்க ரிக்கிரி செய்கள் என்று சொன்னார்கள் அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு கிடைகள் என்று சொன்னார்கள் நீண்ட நேரம் தொழுதார்கள் கியாம் ருக்கு சஜிதா நீண்ட நேரம் தொழுகை முடிந்தது முடிந்த விட்டு சொன்னார்கள் இதுபோன்று உண்டான கிரகண சமயங்களிலே இறைவனுடைய கோப பார்வை மனிதர்கள் மீது திரும்பி விடாமல் இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இறைவனை நனையுங்கள் இறைவனை விற்று செய்யுங்கள் உங்களுடைய பாவத்தை நினைத்து வருந்தி அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள் அந்த கிரகணத்தை அல்லா நீக்கி விடுவான் என்றார்கள் இப்போ ஒரு ஆபத்து வரக்கூடியது அதை தடுத்து வழி என்ன என்பதை காட்டுகிற பொழுது நபிகள் நாயகம் இஸ்திகாரை பாவ மன்னிப்பை முதன்மைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் நம் வாழ்க்கையிலும் ஆபத்துகள் முசீபத்துகள் வராமல் இருக்க நாம் இந்த இஸ்திகுபாரை நம்முடைய வாழ்க்கையில் வளமையாக்கி கொள்வோமே நிச்சயம் பெரும் பெரும் நாம் பாதுகாக்கப்படுவோம் என்பதுதான் இந்த நிகழ்ச்சிகள் நமக்கு விஷயம் ஆக இந்த ஆறு விதமான இஸ்திகபார் மூலமாக இந்த சமூகத்திற்கு அல்லா தருகிறான் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் அன்பர்களே ஒரு மிகச்சிறந்த இஸ்திகபாரை நான் உங்களுக்கு சொல்லித்தருகிறேன் தருகிறேன் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதை மனதம் செய்து தினசரி ஓதிவாருங்கள் நபிகள் சொன்னார்கள் நான் பின்னால் சொல்ல இருக்கக்கூடிய இந்த இஸ்திகபாரை எவர் ஒருவர் காலையில் ஓதுகிறாரோ அன்று மாலைக்குள் அவருக்கு மரணம் என்று இருக்குமேயானால் அவர் மரணம் அடைந்ததற்கு பிறகு நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார் எவர் மாலையில் இந்த இஸ்வாரை ஓதுகிறாரோ அவருக்கு அன்றைய இரவு மரணம் என்றிருந்தால் அல்லது மறுநாள் அதிகாலையில் மரணம் என்றிருந்தால் மரணப்பட்டால் நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார் நம்பிக்கையோடு ஓதி நிச்சயம் அவருக்கு சொர்க்கம் என்றார்கள் உங்களுக்கு ஆசையாக இருப்பது போன்று உங்கள் முகம் எனக்கு காட்டுகிறது சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய நீங்கள் ஆவலோடு இருக்கிறீர்கள் நான்கே வழிதான் நபிகள் நாயகன் கற்றுத்தருகிறார்கள் வாய்ப்புள்ளவர்கள் நீங்கள் போய் நீங்கள் தேடி பார்த்து கண்டுபிடித்து தேவையுடையவர்கள் கேட்டு நீங்கள் அதை ஓதி வாருங்கள் اللهم انت ربي لا اله الا انت خلقتني انا عبدك وانا على عهدك ووعدك ما استطعت اعوذ بك من شر ما صنعت ابوء لك بنعمتك علي وابوء لك بذنبي فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت نانغ وريدا இந்த இஸ்திகஃபாருக்கு பெயர்தான் சையதுல் இஸ்திகஃபார் இஸ்திகஃபாருக்கு எல்லாம் தலை இதை யார் பிடித்துக் கொள்கிறாரோ நிச்சயம் அவருக்கு சொர்க்கம் உறுதி என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள் எத்தனையோ வரிகளை நாம் மனநமிட்டுக் கொள்கிறோம் எடுத்து அதிலே கவனம் எடுத்து அதை கொள்கிறோம் அதை செயல்படுத்த முனைகிறோம் நம்மை இந்த உலகத்திலிருந்து நேரடியாக சொர்க்கத்திற்கு கையை பிடித்து அழைத்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை உங்கள் கைகளில் நான் இப்பொழுது ஒப்படைத்திருக்கிறேன் கூகுளிலே போய் நீங்கள் சர்ச் செய்து பாருங்கள் அது உங்களுக்கு கிடைக்கப்படும் எடுத்து மனநமிடுங்கள் மனநமிட்டு தினசரி ஓரி வாருங்கள் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நாம் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பிரித்தமான